உள்ளவனே அசீதாவுல கரெக்டா இருப்பான், கொஞ்சம் கிரிமினலா இருப்பான், நல்ல தகுதிகளா இருப்பான், பாக்குற போற முன்னாடி விட மாட்டான். அப்படி உள்ளவன் இருப்பான், தகுதிகளும் இருப்பான், அதையும் செஞ்சுக்கிடுவான். இந்த மாதிரியானவங்களா இருக்கான்ல, இது மாதிரி உள்ளவன் என்ன பண்ணான் தெரியுமா? இந்த மாதிரி தப்புகளை எல்லாம் சரி பண்ணணுமே, Islam த்திலும் இருக்கணும், இந்த தப்புகளை சரி பண்ணணும் அப்படின்னு என்ன செய்வான்? அதுக்கு தகுந்த மாதிரி ரசூலுல்லாஹ் பயன்படுத்துவான். அழகான பெண்களை பார்ப்பது கண்களை குளுமை அடைய செய்யும். Hadhees ங்க ரசூலுல்லாஹ் சொன்னா பொய் சொல்ல எடுத்து காட்டி வந்துட்டாப்ல. ஒவ்வொன்றுக்கும் சொல்லி டெஸ்ட் சொல்லிட்டு வர்றதுக்கு அது டைம் ஆகி போயிடும். பாகம் பக்கத்தோட சொன்னதுக்கு பூரா எடுத்து காட்ட முடியும் எந்தெந்த நூல்ல இருக்குது. இட்டு கட்டப்பட்ட Hadhees ஆனா ரசூலுல்லாஹ் எல்லாம் சொல்றான், அழகான பெண்களை பார்ப்பது பார்வைக்கு என்ன செய்யும்? கண்ணுக்கு குளிர்ச்சியை தரும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதுக்கு தாண்டா பார்க்கணும். இருக்கு. அப்ப இதெல்லாம் யாரு பேர்ல சொல்றான் பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை பயன்படுத்திக்கிட்டு தான் இந்த மாதிரியான செய்திகளையும் கூட மக்கள் மத்தியில விட ஆரம்பிச்சான். அப்ப இந்த மாதிரியான நோக்கம். இன்னும் கொஞ்சம் பேர் இருந்தான், இந்த மன்னர்களுக்கு அடி வருகிறவன், மன்னர்களுக்கு ஜால்ரா போடுறவன், மன்னர்கள்ட்ட அன்பளிப்பு வாங்குறதுக்காக வேண்டி இன்னைக்கு பாக்குறோம்லங்க, முதலமைச்சர் காலில் விழுவானா இல்லையா, திட்டிக்கிட்டே விழுவான். அது ஒரு விஷயம், மனசுக்குள்ள இருக்காது, இந்த நாசமா போனவன் என்னைக்கு சாவான்னு சொல்லிட்டு காலில் விழுவான். அவனுக்கு அது போதும், இவனுக்கு அது போதும். இந்த மாதிரி உள்ளவன் எல்லா காலத்திலும் இருப்பான் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவன் என்னன்னா மன்னர்களை புகழணும்னு சொன்னா என்ன பண்ணணும்? இந்த மன்னர்களுக்கு இமேஜ் ஏற்றணும், மக்கள் மத்தியில் அவர் ஒரு உயர்ந்த நிலையில மதிக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? அதுக்கு கால ரசூலுல்லாஹ் தான் மன்னர்களை இந்த மாதிரி நடத்த சொல்லி இருக்கிறார்கள். மன்னர்களுக்கு இப்படிப்பட்டது. அது மாதிரி மன்னர்கள் தப்பு ஏதாவது பண்ணுவான், அவன் தப்பு சரிங்கிறதுக்கு அதிசயம் உண்டாக்குறது. அவன் தப்பு ஏதாவது பண்ணி போடுவாங்க, அந்த தப்பு பண்ண நியாயப்படுத்தணும்ல. இல்ல இல்ல, அது மன்னர்களுக்கு அப்படி ஒண்ணு இருக்கு, ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, நான் கேட்டிருக்கிறேன், அபூ ஹுரைரா சொல்லி கேட்டிருக்கிறேன், என்ன முடிஞ்சு வச்சுக்கல, எல்லாரும் வாயை பத்திக்கிறோம். இப்படி இது மாத்திரம் இல்ல, இதெல்லாம் ஒரு பெரிய லட்சியம், ஒரு உயர்ந்த ஒரு திட்டத்தோட செய்யறான். அற்ப நோக்கத்துக்கு Hadheesகளை வைத்து காட்ட சுரக்கா விற்க போவாங்க, சுரக்கா வித்தால் சுரக்கா தின்றவன் சொர்க்கத்துக்கு போவான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். சுரக்கா வாங்குமா மண்ணக்களை துப்பா பக்கத்த கலல் ஜன்னாம்பா. யார் சுரக்காய் சாப்பிடுகிறார், சுரக்காய் வியாபாரி இதை பயன்படுத்துவான். சுரக்காய் வியாபாரி சுரக்காய் தெருவில் விட்டுக்கிட்டு போகும்போது யார் சுரக்காய் சாப்பிடுகிறார்களோ அவர் சொர்க்கம் செல்லுவார். அப்ப நம்ம முஸ்லீம் ரசூலுல்லாஹ் மேல பிரியம் உள்ளவன் என்ன செய்யுமா? இவ்வளவு லேசான வழி இருக்குதா, இங்க நாலு சுரக்காய் இறக்கிட்டு போ. இருக்கு. இந்த அற்பமான ஒரு நோக்கத்திற்காகவெல்லாம் யாரை பயன்படுத்தினா? கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்திக்கிட்டு இட்டு கட்ட ஆரம்பிச்சான். அப்படி இட்டு கட்டி பொய்யும் புரட்டுகளும் கலந்து வச்சு ரெக்கார்டு வரை இல்ல. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அதை கவனிக்காது உங்களுக்கு வழங்காது. ஒவ்வொன்றையும் கவனத்தில் வச்சுக்கிறேன்னு. முதல் சொன்னதுக்கு பிந்தி சொன்னதுக்கு சம்பந்தம் இருக்கு. சம்பந்தம் இல்லாத ஒரு உங்களுக்கு சொல்லல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல Hadhees ரெக்கார்டா இல்ல, எழுதப்படல, வாய் வழியா தான் வந்துச்சு. சஹாபாக்கள் காலத்துல வாய் வழிதான், தாபியின்கள் காலத்துல வாய் வழிதான், தப தாபியின்களுடைய காலத்துலதான் ஆங்காங்கே ஒண்ணு ரெண்டு எழுதப்பட்டுச்சு. அதுக்கு பிறகுதான் ஒரு பரவலா எழுதப்பட்டுச்சு. அப்ப இந்த எழுதப்படாத காலங்கள் அவனுக்கு வசதியா இருந்தும் என்ன செஞ்சா எழுதியா வச்சிருக்கிறாங்க, நம்ம சொல்ல வேண்டியதானே, அவர் சொல்ல நம்ம ஒண்ணு சொல்லுவோமே அப்படிங்கிற மாதிரி விட ஆரம்பிச்சான்.
இதையெல்லாம் பார்த்தா ஆஹா, Islam த்தினுடைய அடிப்படையை தகர்ந்துருமே, இதையெல்லாம் Hadhees ரசூலுல்லாஹ் சொன்னாங்க நம்புனா Islam த்தையும் நிராகரிக்க வேண்டி வந்துருமே, Quran உக்கு மாத்தமா இருக்கு, ரசூலுடைய இஸ்ஸத்தை கண்ணியத்தை குறைக்கக்கூடியதா இருக்குது, இது மாதிரியானதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், தவிர்க்கணும்னு நினைச்சாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன பண்ணாங்க தெரியுமா? அமல்களுடைய சிறப்புகள் பாருங்க. மக்களுக்கு சுமையை கொடுத்து செய்ய முடியாத அளவுக்கு அமல்களை உண்டாக்கி அவன் மட்டும் செய்ய சும்மா இருக்கிறவன். அதாவது என்னைய மாதிரி மத குருவா இருக்கிற ஆளுக்கு வேலை வெட்டின்னு இல்லைங்க, நான் வியாபாரம் பண்ண மாட்டேன், விவசாயம் பண்ண மாட்டேன், ஒரு இலவும் செய்ய மாட்டேன், சும்மா உட்கார்ந்து பள்ளிவாசல்ல உட்கார்ந்துட்டு இருப்பேன். எனக்கு இருநூறு ரூபாய் காசு வரும், நான் என்ன செஞ்சிருவேன், தொழுதுக்கிறேன், எனக்கு அதான் வேலை. உங்களுக்கு முடியுமா? இருநூறு ரூபாய் காசு தொழுதால் இவ்வளவு சிறப்புன்னா உங்களுக்கு முடியாது. உங்களுக்கு முடியாது, எனக்கு முடியும் போது நீங்க என்னை பத்தி எப்படி நினைப்பீங்க? அவர் என்னப்பா ஒரு பொண்ணு இருநூறு காத்து நூறு காத்து இருக்காரு, நம்ம எல்லாம் கிட்ட நெருங்க முடியுமா? இதுக்காக என்ன செஞ்சா நம்ப முடியாத அமல்களை எல்லாம் புதுசா உண்டாக்கணும். அதுக்கு அதிசயம் உண்டு. அந்த அமலுக்கு இப்படி, இந்த அமலுக்கு இப்படி. எவன் ஒருவன் மகரிப்புக்கு பிறகு நூறு ரூபாய் தொழுகிறானோ, மகரிப்புக்கு பிறகு நூறு ரூபாய் தொழுவ முடியும்? விடுவான் கதைய தொழுகிறானோ, இவன் என்ன செய்வான்? நாங்க தொழுகிறோம், உங்களுக்கு முடியாது, எங்களை மாதிரி ஆளுக்கு தான் முடியும். ஆஹ் அதுதான் யார் ஒருத்தர் மகரிப்பு பின்னாடி நூறு ரூபாய் தொழுகிறானோ, மகரிப்பு பின்னாடி எண்பது ரூபாய் தொழுகிறானோ, இது மாதிரியான ஹதீசுகளையும் நோன்புகளுக்கு இது மாதிரியான ஹதீசுகளை உண்டாக்கி அதுக்கு கிடைக்கிற நன்மை கால்குலேட்டரே நிக்காது, கண்டுபிடிக்கல, கம்ப்யூட்டர்ல கூட அடங்காது. ஒரு எட்டுக்கு இத்தனை மூணு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் நன்மைம்பா, இங்கே அங்க போறதுக்குள்ள கம்ப்யூட்டர் நடந்துடும், அங்க போய் அடைகிறதுக்குள்ள. இப்படி ஒவ்வொன்றுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன அவங்களுக்கெல்லாம் புதுசா பயங்கரமான வாக்குறுதியை கொடுத்துருது. சூரத்து வாக்கியா ஓதுனா வறுமையே உனக்கு வராது. அது சூரத்து வாக்கியா ஓதி அவனுக்கு வறுமை வந்துச்சுன்னா Quran ஐ போய் நினைக்க மாட்டான். அல்லாஹ் ஒரு ரசூல் கொடுக்காத வாக்குறுதி நீ ஏன்டா கொடுக்குற? இவன் ஆர்வத்துல இப்படி இது எல்லாத்துக்கும் மேல அதிகமானதை உண்டாக்கணும் ஒருத்தன். இதெல்லாம் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் உண்டானதுல ரொம்ப அதிகம் உண்டாக்கணும் யார் தெரியுமா? மார்க் அறிஞர்னு ஒருத்தர் நின்றுவார்கள். என்னை மாதிரி ஒரு ஆள் வந்து செய்வாரு, மார்க் அறிஞர்னு உங்க முன்னாடி வந்துருவாரு. யுகா மாதிரி, என்னை மாதிரி, மத்த உங்க ஊர்ல உள்ள மௌலவிகள் மாதிரி மார்க் அறிஞர்னு இருப்பாங்க. மார்க் அறிஞர்னா மக்களுக்கு என்ன செய்யணும்? நிறைய செய்திகளை சொல்லணும். நிறைய செய்தி சொல்லணும்னா என்ன செய்யணும்? கூட கையில மடியில போட்டாங்க நிறைய சொல்லிடணும். ஒரு மணி நேரம் பேசுங்க செத்துடுவீங்க. ஒரு மணி நேரத்துக்கு என்னடா பண்றது? கால ரசூல்லான்னு வாய்க்கு வந்தெல்லாம் அடிப்போம், வேற என்ன பண்றது? ஏதாவது சொல்லிவிட்டு ரசூல்லா சொல்லி இருக்கிறார்கள், ஒரு மணி நேரம் ஓடி போச்சு. நான் என்ன நினைக்கிறேனோ, இந்த கதை சொல்லக்கூடியவர்கள் தான் காசுகள், கதை சொல்லக்கூடியவர்கள், நேரத்தை போக்குறவர்கள், மக்களுக்கு Bayan செய்யறங்கிற பேர்ல உட்கார்ந்துகிட்டு அடிக்கக்கூடியவர்கள் தான் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் அதிகத்தை உண்டாக்கலாம். இவனுக்கு லட்சியமோ குறிக்கோளோ கிடையாது. இவனுக்கு என்ன, ஒரு மணி நேரத்தை போக்கணும், அரை மணி நேரம் சும்மா ஒரு தலைப்பின் கீழே பேச தெரியாது. ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டு இஸ்லாமிய அரசியல் எடுத்துக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் பேச தெரியாது, பொருளாதாரம் எடுத்துக்கிட்டு ஒரு மணி நேரம் பேச தெரியாது. நேரத்தை ஓட்டணும் என்ன செய்யறது? நம்மளா சொன்னா என்னடா உலகன்றோம். ஆனா ரசூல்லான்னா அவர் சொல்ல மாட்டாங்க, முடியாது. நானே நினைச்சா உளறிவிட்டு ரசூல்லா சொன்னாங்க இப்படி சொல்லி சம்பந்தமே இருக்க ஒரு Hadhees சொல்லுவாங்க, கொண்டு எங்கேயோ போவான், மறுபடியும் எங்கேயோ வருவான், எல்லாத்துக்கும் ஒரு கால ரசூல்லா இப்படி போட்டு விட்டா என்னவாயிரு?
மக்களுக்கு ஒரு சும்மா ஒரு அரை மணி நேரம் க்ளோஸ் முடிஞ்சு வச்சுக்காத. இவன் கேட்க மாட்டான், தூங்கிட்டு இருப்பான், அது ஒரு விஷயம். சும்மாவுல இவன் கேட்கிறான் ஹதீசுகளை, நீ கேட்கிற மாதிரி சொன்னவனை கேட்பான், எல்லாம் அந்த ஒருத்தன் மித்துள்ள ஒருத்தன் டைம் தூக்கிட்டு இருப்பான், அது ஒரு விஷயம். ஆனா அந்த நேரத்தை போக்குறதுக்காக வேண்டிய இப்படிப்பட்ட ஹதீசுகளை அதிகமா இப்ப சொன்ன இந்த வெரைட்டில எல்லாம் கூடுதலான இட்டு கட்டப்பட்ட Hadhees என்னன்னு சொன்னா, எந்த இலக்கோ லட்சியமோ ஒரு திட்டமோ இல்லாமல் தாங்கள் ஒரு பேச்சாளர் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி பேசுறவன். பேச்சாளர் பேர் எடுக்கணும். என்னது சொல்றது? இப்ப பேசுறாங்க மேடையில பாக்குறீங்க, அரசியல் மேடையில பேசிட்டே இருப்பான், ஒண்ணும் வரா, யாவத்துக்கு வராது. ஒரு முறை அண்ணா என்ன சொன்னார்கள் தெரியுமாமா? எனக்கு சொல்லாமல அண்ணா சொன்னதுக்கு ராஜி அறிவிப்பாளர் இருக்கா, ஏன் சமநிலை ஏதாவது இருக்கா, பலவீனமானது இருக்கா, இட்டு கட்டு என்ன இட்டு கட்டுறதானே அண்ணா துறை என்ன சொன்னார்கள் தெரியுமான்னு அவன் பாட்டுக்கு நினைச்சு கொண்டு போயிட வேண்டியதான். இதுதான் இதுதான் நேரம் போக்குறது. அப்ப அவனுக்கு நேரத்தை மேடையில ஒரு பேச்சாளர் வரணும்னு நினைச்சுட்டா ரசூலுல்லாஹ் பேரை பயன்படுத்திட்டா வசதியா போச்சு. அண்ணா என்ன சொன்னார்கள் சொல்லிட்டு உலக விட்டுட்டு அப்புறமும் வராது. அவரை காந்தி என்ன சொன்னார் தெரியுமா? அவன் பேர்ல ரெண்டு இடத்தா கறக்கு விடுறது. இப்படி விடுறான்னு இன்னைக்கு பாக்குறீங்கல்ல, இது அன்னைக்கு ரசூலுல்லாஹ் பயன்படுத்தினான். இந்த மாதிரியான ஆட்களாதான் ஹதீஸ்கள் நிறைய உண்டானுச்சு. இப்படி உண்டான கட்டத்துலதான் இந்த அறிஞர்கள் மூணாவது தலைமுறையில முடிச்சுக்கிட்டாங்க. அல்ல வழங்குன என்னமோ ஐநூறு வருஷம் கழிச்சு இதை ஒண்ணும் வடிகட்டல. சஹாபாக்கள் காலத்துல வாய்மொழியா இருந்துச்சு, தாபியன்கள் காலத்துல வாய்மொழியா இருந்துச்சு, தப தாபியன்களுடைய கடைசி கட்டத்துல இருந்த மாலிக் இமாமுக்கெல்லாம் ரெக்கார்டு பண்ணிவிட்டாங்க. ரெண்டு தலைமுறையெல்லாம் அந்த விளையாட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. மூணாவது தலைமுறையெல்லாம் பார்த்தாரு, ஆஹா எழுதி வைக்கல, எவன் எவன் என்னத்தையும் சொல்லிடுவான். அப்ப இந்த ரெண்டு தலைமுறையோடவே வடிகட்டி எடுத்துடணும். இனி வரக்கூடிய காலம் எப்படி மோசமா இருக்குமோ தெரியாது. இப்பவே இப்படி இட்டு கட்டுறானே, சொர்க்காமிக்கிறவர்களாம் இட்டு கட்டுறானே, வருங்காலத்துல விட்டா என்ன ஆகும்? மூணாவது தலைமுறையெல்லாம் பார்த்தாரு, ஆஹா எழுதி வைக்கல, எவன் எவன் என்னத்தையும் சொல்லிடுவான். அப்ப இந்த ரெண்டு தலைமுறையோடவே வடிகட்டி எடுத்துடணும். இனி வரக்கூடிய காலம் எப்படி மோசமா இருக்குமோ தெரியாது. இப்பவே இப்படி இட்டு கட்டுறானே, சொர்க்காமிக்கிறவர்களாம் இட்டு கட்டுறானே, வருங்காலத்துல விட்டா என்ன ஆகும்? ஜெயலலிதாவுக்கும் அதிச கட்டிருப்பான். அந்த மாதிரி குட்டாப் எழுதாம போனா ஜெயலலிதா பற்றி ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள் தெரியுமான்னு அப்துல் சமன் பேசி போயிருவாரு. ரசூலுல்லாஹ். ஆமா, நான் சிரிக்கிறது சொல்ல, அந்த அணை போடல என்று சொன்னா கண்டிப்பா பேசுவார். இன்னைக்கு அவருடைய போக்குவரத்து பார்த்து என்ன செய்வாரு? ஜெயலலிதாவை பற்றி அன்றைக்கே முன்னறிவிப்பு செய்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அப்படி சொல்லிட்டு போயிடுவாரு. அப்ப பார்த்தாங்க, ஆஹா இவ்வளவு சிறந்த காலத்திலேயே இது மாதிரியான ஊடுருவல் இருக்குது, இது வரக்கூடிய காலம் என்ன மாதிரி போகும்னு தெரியாது என்று சொல்லி என்ன பண்றாங்க, வடிகட்டு. அதுக்குத்தான் என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, உனக்கு யார் சொன்னாங்க? கட்டை பிடிச்சு போவாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க சொன்னா புகாரிட்ட போய் இவர் போய் ரசூலுல்லாஹ் சொன்னாருன்னா வைங்களேன், எழுத மாட்டாரு, சட்டையை பிடிச்சிக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, உனக்கு யார் சொன்னாங்க? எனக்கு இந்த உருவம் சொன்னாரு. அவரை காட்டுவாரு. அவரை போடு, சொன்னியா? ஆமா, உனக்கு யார் சொன்னாங்க? எனக்கு அந்த அவரு முத்துப்பேட்டையில உள்ள இப்ராஹிம் சொன்னாரு. உதாரணத்துக்கு அங்கே முத்துப்பேட்டை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி சொல்றேன். முத்துப்பேட்டை இப்ராஹிம் சொன்னாரு, சரி அட்ரஸ் கொடு, முத்துப்பேட்டைக்கு போவாரு.
முத்துப்பேட்டில் இப்ராஹிம் ஒருத்தர் இருந்தாரா? இருந்தாரு. அவர் இந்த வந்திருக்காரு, அவர் பாக்குறதுக்கு வந்திருக்காரு. அவரு மேலப்பாளையத்துக்கு வந்திருக்கிறாரா? வந்திருக்கிறாரு. சரி, அப்ப பார்த்திருப்பாங்க. அவர் எப்படி இப்ராஹிம் நல்லா இருக்காரா? நல்ல சுத்தமான ஆள், சுத்தமான ஆள், பொய் சொல்ல மாட்டார், நேர்மையான ஆள், அப்படின்னா அவர் கரெக்டா தான் இருக்கும். இப்படி ஒரு அறிவிப்பாளரை பற்றி வந்தால் அவர் எந்த ஊருக்காரன்னு தேடிட்டு அந்த ஊர் மக்கள்கிட்ட போய் விசாரிப்பார். மூத்தா போயிருந்தாங்க. இப்படி விசாரிச்சு அவர் நல்லவர் அது செஞ்சாதான் பதிவு செய்வார், நேர்மையாளர் அப்பதான் பதிவு செய்வார், பொய் சொல்ல மாட்டார் அப்பதான் பதிவு செய்வார், ஒழுக்க சீலர் அப்பதான் பதிவு செய்வார். ரசூல்லா சொன்னா சொல்றது வந்து ஒழுக்கம் கெட்டவன் ரசூல்லா சொன்னா சொன்னா இட்டு இருப்பான், பொய் சொல்றவன் சொன்னா ரசூல்லா பேர்லயும் பொய்ய விட்டுருப்பான், யாரு கண்டா அப்படிங்கிறதுனால இந்த அறிவிப்பாளர்களை எடை போட்டு அஞ்சு லட்சம் பேர் நல்லா கவனிக்கணுங்க. ஒரு மனிதனுடைய சொல் செயலை ஆராய்வதற்காக வேண்டி அஞ்சு லட்சம் அறிவிப்பாளர்களுடைய வரலாறுகள் இன்னைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. Hadhees உடைய அறிவிப்பாளர்கள்.